வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். திமுகவினுடைய பிரமுகர் ஒருவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் குறித்து பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு பதிவு என்பது தற்போது இணையத்துல பெருமளவுல வைரலாகிட்டு இருக்குது. என்ன அந்த பதிவு என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. இதுதான் அவருடைய பதிவு பக்கம். ட்விட்டர்ல அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவருடைய பெயர் கொங்கு தமிழன். இதுல குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். என்னன்னா, திமுகவினுடைய பிரமுகர் என்பதையும் கடந்து வன்னியர் அல்லாத கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான் இந்த கொங்கு தமிழர். இவர் திமுகவினுடைய ஒரு பிரமுகரா இருக்கிறாரு. அவருடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன போட்டிருக்கிறாருன்னா, குறிப்பிட்டு இதை யார் பார்க்கணும் அப்படின்னா, பாமக அல்லாத திமுக, அதிமுக இதர கட்சிகளில் உள்ள வன்னியர்களின் பார்வைக்கு இதான் தலைப்பு. கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த திமுக ஆதரவு இளைஞரின் ஒருவருடைய பதிவு என்னன்னா, மருத்துவர் ஐயாவின் சமூக மீதான மேன்மை பதிவு. அந்த பையன் என்ன போட்டிருக்காப்ல அந்த பிரமுகர் அப்படின்னா, ராமதாஸ் நினைச்சா மற்ற சாதி போல எதையாவது முட்டாத்தனமா இளைஞர்களை குரு பூஜைக்கு தள்ளலாம், நடத்தலாம். தேவர் ஜெயந்தியை விட 100 மடங்கு கூட்டத்தை கூட்டலாம். ஆனா இவரை மாதிரி ஒரு பெரும் தலைவர், சுயநலம் இல்லாம சாதிய சமூக நீதிக்கு வழி நடத்துற மனிதர், இனி தமிழகத்துக்கு இது போன்ற ஒரு மாமனிதர் கிடைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவுல இருக்கின்றது. இதுல மிக முக்கியமா கவனிக்கப்படக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, அவர் நினைச்சா முட்டாத்தனமா இளைஞர்களை குரு பூஜைக்கு தள்ளலாம், நடத்தலாம். இது என்ன வார்த்தை அப்படின்னா, பல்வேறு இடங்கள்ல இந்த குரு பூஜை அப்படிங்கிறது எப்படி நடக்குதுன்னா, ஒரு வன்முறையா நடக்குது, ஒரு பெரும் பிரச்சனையா நடக்குது. குரு பூஜை ஏதாவது ஒரு பகுதியில நடக்குது, நம்ம ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை யாருமே சார்ந்து சொல்லல, பொதுவா சொல்றோம். ஒரு பகுதியில ஏதேனும் ஒரு இடத்துல குரு பூஜை நடக்குதுன்னா மறுநாள் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அவ்வளவு வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. 100க்கு கிட்டத்தட்ட 40ல இருந்து 45 விழுக்காடு இளைஞர்களின் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதுபோல எந்தவித ஒரு செயலையுமே செய்யல. மாறாக அவர் நினைச்சார் அப்படின்னா 100 மடங்கு, ஏதேனும் ஒரு குரு பூஜையை தாண்டி 100 மடங்கு. அதற்கான காரணம், வன்னியர் சமுதாயம் இந்த நாட்டுல பெரும்பான்மை சமுதாயம். வன்னியர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கை பல சாதி சமூகங்களும் ஒன்றிணைந்தால் கூட ஈடு இணையாகாது. அப்பேற்பட்ட இளைஞர்களுடைய சக்தியை வைத்திருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்கள் எதுவுமே வந்து அந்த பிரச்சனை, அந்த மக்களை தவறான பாதைக்கு கூட்டு போக கிடையாது. இப்படியான ஒரு பெரும் தலைவர், இப்படியான ஒரு மாமனிதர் இனி கிடைக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு கொங்கு தமிழன் அவர்கள் இந்த பதிவை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது குறித்து பல்வேறு கருத்துக்களும் எழுந்துட்டு இருக்குது, விமர்சனமும் எழுந்துட்டு இருக்குது. விமர்சனம் என்ன அப்படின்னாக்கா, அந்த பையன் இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாப்ல, அந்த பிரமுகர் தேவர் ஜெயந்தியை விட 100 மடங்குன்னு சொன்னாரா, இதை என்ன பண்ணிட்டாங்க ஒரு குறிப்பிட்டவர்கள், நான் எங்களை விட கூட்டிடுவாங்களா, எங்களை விட 100 மடங்கு கூட்டுவாங்களா, அப்படியா இப்படியா, அப்ப நாங்கெல்லாம் மடத்தனமா பண்றோமா முட்டாத்தனமா பண்றோன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு சொல்லும் உதாரணத்துக்கு எழுதக்கூடிய ஒரு எழுத்தும் அவங்களுக்கு அப்படி தோணுது. ஆனா இன்னொரு பக்கம் என்னவா இருக்குது அப்படின்னாக்க, இதை பார்க்கக்கூடிய சில சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உண்மைதான், அவர் நினைச்சார் அப்படின்னாக்க ஒரு டெம்ப்ட் பண்ண முடியும், ஒரு ஃபயர் பண்ண முடியும் தன்னுடைய சொல்லால. இதை திருமாவளவன் அவர்களே சொன்னார், தன்னுடைய பேச்சால் அனைவரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு வல்லமை உண்டு, அவர் நினைச்சாருன்னா நினைச்சதை செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு திரு திருமாவளவன் அவர்களே திருமதி பர்வீன் சுல்தானா அவங்களுடைய ஒரு நேர்காணலுமே சொல்லியிருக்கிறாங்க. அத்தகைய ஒரு தலைவர். இத்தனை நாளா பலரும் என்ன மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன் வைப்பாங்க, போராட்டம் நடக்குது, கல் எறிகிறாங்க, ரயில நிறுத்துறாங்க, பஸ்ஸை நிறுத்துறாங்க, மரத்தை வெட்டுறாங்க, இது வந்து இந்த இளைஞர்களை வந்து தவறான பாதைக்கு அழைத்து செல்லலையான்னு சொல்லிட்டு பலரும் பல்வேறு கேள்விகளை எழுப்பதை காண முடிகிறது. அதற்கு இந்த இடத்துல நம்ம பதில் சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு நம்ம போட்டிருந்தோம். சாதாரணமா சமூக நீதி அப்படிங்கிறது எல்லாருக்கும் பங்கீடா இருக்கணும், இடஒதுக்கீடு என்பது எல்லாருக்கும் சமமா இருக்கணும். ஆனா திமுகவினுடைய அரசு எப்படி பண்ணுது, வன்னியர்கள் 23 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு 3 அமைச்சர்கள் தான். அதே மாதிரி பட்டியல் சமுதாயம் 21 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு 3 அமைச்சர்கள் தான். ஆனா இசை வேளாளர் ஸ்டாலின் அவர்களுடைய சுய சமூகமான இசை வேளாளர் சமுதாயம் 2 பேர் தான் சட்டமன்ற உறுப்பினர், 2 பேர் எம்எல்ஏ. அதுபோல முக்குலத்தோர் அங்க தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க 13 பேரு சட்டமன்ற உறுப்பினர்கள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைச்சர் வந்து 6 அமைச்சரவை. இப்படி இந்த மாதிரியான இடப்பங்கீடு எதுவும் கிடைக்கல, எங்கேயுமே யாருக்குமே சம உரிமை கொடுக்கப்படவில்லை என்கிற ஆதங்கத்தினால்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் இளைஞர்களை ஒன்று திரட்டி போராட்டத்தை நடத்துறாரு. ஒரு உதாரணத்தோட சொல்லணும்னா, இப்போ வன்னியர் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய 3 எம்எல்ஏக்கள், சாரி 3 அமைச்சர்கள் எம்எல்ஏவா இருந்து அடுத்து ஸ்டாலின் அவர்களுடைய அமைச்சரவையில் இடம்பெறாங்க. யார் யார் அப்படின்னாக்க துரைமுருகன், MRK, Sivasankar. இவங்க என்ன பண்ணலாம், திரு ஸ்டாலின் அவர்கள்ட்ட போயிட்டு, எங்க சமுதாயம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குது, எல்லா சமுதாயத்துக்கும் நீங்க வந்து சம உரிமை கொடுக்குறேன்னு சொல்றீங்க, எங்களுக்கு மட்டும் சம உரிமை இல்லையே, எங்களுக்கு சரியான சமூக நீதியின் அடிப்படையில இடஒதுக்கீடு இல்லையே, மருத்துவர் ஐயா அவர்கள் காலங்காலமா இடஒதுக்கீடு கேட்டுட்டு இருக்கிறாரு, அந்த இடஒதுக்கீடை கொடுக்கலான்னு சொல்லிட்டு இவர்கள் அழுத்தம் கொடுக்கணும். இவர்கள் அழுத்தம் கொடுத்தாங்க என்ன நடக்கும்? நிச்சயம் கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும். இது ஃபார் அன் எக்ஸாம்பிளோட நம்ம சொல்லணும்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு கேட்டிருந்தாங்க இல்லைங்களா பாமக. அப்ப அவர் கொடுக்கறதுக்கு மிக முக்கியமான காரணம் சி.வி. சண்முகம். நம்ம இன்னைக்கு மறக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. சி.வி. சண்முகம் அவர்கள் தான் காரணம். என்னன்னா, சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுத்தே ஆக வேண்டும்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்றாரு எடப்பாடிக்கு. எடப்பாடிக்கு வேற வழி கிடையாது. ஐயோ, சி.வி. சண்முகத்துக்கிட்ட ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்குது, அவங்க அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதுவும் இல்லாம அவங்களுக்கு வந்து இப்ப கிருஷ்ணகிரி எல்லாம் எடுத்துட்டோம்னா பலரும் வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அங்கேருந்து இங்க தஞ்சாவூர் வரைக்கும் இருக்கிறாங்க. சி.வி. சண்முகம் வந்து நினைச்சிட்டாரு அப்படின்னாக்கா அந்த ஓட்டை பிரிச்சுருவாருன்ற ஒரு அச்சத்துலதான் எடப்பாடி கொடுக்கிறாரு. அப்புறம் ஐயா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நெருக்கடியான ஒரு அழுத்தமுமே கூட. அப்படி இவர்கள் மூவரும் அரியலூர் மாவட்டத்துல கணிசமான ஓட்டை வச்சிருக்கக்கூடியவர், கடலூர் மாவட்டத்துல கணிசமான ஓட்டை வச்சிருக்கக்கூடியவர், வேலூர் மாவட்டத்துல கணிசமான ஓட்டை வச்சிருக்கக்கூடியவர். இவங்க மூணு பேரும் ஏன் சமுதாயத்திற்கு நீ இடஒதுக்கீடு கொடுத்தாகணும், ஏன் சமுதாயத்துக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுக்கலன்னதுன்னா எங்களுடைய ஓட்டு உங்களுக்கு இனிமேட்டு வராது, நாங்க எங்க மக்கள்கிட்ட போயிட்டு ஓட்டு கேட்க முடியாது, எங்களுக்கான இடஒதுக்கீடை கொடுங்க, இல்லைன்னா நாங்க வந்து எங்களுடைய ஓட்டை பாமகவுக்கு போடுறோம்னு சொல்லிட்டு சொன்னா உடனே என்ன பண்ணுவார் முதல்வர்? அதற்கான வழிவகையை செய்வார். ஆனா இவர்கள் அமைதியாக கடக்கக்கூடிய சூழல் தான் இளைஞர்களை போராட்டத்திற்கு அழைக்கிறது. வேற வழி கிடையாது. நாங்க என்ன பண்றது? இப்ப இவங்கள மாதிரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து நாங்க அனுப்புறோம் எங்களுடைய பிரமுகர்களா, அவங்க எதுவும் பண்றது கிடையாது. அப்ப நாங்க என்ன பண்ணணும்? எங்களுடைய பலத்தை நிரூபிச்சு காட்டணும். நாங்க இந்த சமுதாயம், இந்த இனம் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்துல உயர்வதற்கு அடுத்த கட்ட நகர்வை முன்னெடுக்கணும்னா போராட்டம் தான் வழி. அதை நீ வந்து அப்படி சொல்ற இப்படி சொல்றேன்னு அதை பத்தி நாங்க யோசிக்க போறதே கிடையாது. இந்த பதிவு அவ்வளவு ஒரு கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒன்னா இருக்குது. அவர் நினைச்சிருந்திருக்கலாம்ல, ஐயா நினைச்சிருந்தாருன்னா எப்பேற்பட்ட பிரச்சனை வேணாலும் இங்க உருவாக்க முடியும். ஆனா அப்படி இல்லையே. என்ன சொல்றாரு? நீ முதல்ல படி, உன் குடும்பத்தை பாரு, அப்புறம் கட்சி வேலையை பாரு. எந்த தலைவரா சொல்லியிருக்கிறாங்களா? எந்த தலைவரா சொல்லியிருக்கிறாங்களா? சொல்ல மாட்டாங்க. அதுதான் டாக்டர் ஐயா அவர்கள். திமுகவினுடைய அரசு, திமுகவினுடைய அரசா இருக்கட்டும், இதற்கு முந்தைய இருக்கக்கூடிய அதிமுக, அதற்கு முந்தைய அதிமுக, அதிமுக, திமுக விசஸ் பாம, இவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி வந்தாங்க இல்லையா? இவங்களுடைய ஆட்சி காலத்துல பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுத்த போராட்டத்தின் மிக முக்கியமான அவசியம் இடஒதுக்கீடு. நாங்க கேட்கறது இடஒதுக்கீடு. அப்ப இங்க பலரும் என்ன சொல்றான், வன்னிய சமுதாயம் அப்படி அவங்க அதை எரிவாங்க அதை எரிப்பாங்க இப்படி இப்படின்னு சொல்றீங்கல்ல, வன்னிய சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கலாம்ல. அந்த சமுதாயத்துக்கு கொடுத்தா இந்த மாதிரியான ஒரு அவல நிலைக்கு அந்த சமூகம் ஆளாகாதே, கல்வி வேலை வாய்ப்புல முன்னேறுமே. இத்தனை ஆண்டு காலமா அந்த சமுதாயம் கஷ்டப்பட்டுட்டு இருக்குதே வேலை வாய்ப்பு இல்லாம, அப்ப அந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லிட்டு யாராவது வந்து பேசுனாங்க ஒண்ணு. ஆனா விமர்சனம் மட்டும் வந்துரும், அப்படியே அடுக்கடுக்கு அடுக்கடுக்கடுக்கா வரும், விமர்சனம் மட்டும் வரும். ஐயோ ஐயா அப்படி பண்ணிட்டாங்க, ஐயா அப்படி பண்ணிட்டாங்க. ஏன் பண்ணணும்? முதல்வர் அவர்கள் வன்னியர் சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடை கொடுத்து விட்டால் இங்கு போராட வேண்டிய அவசியம் இருக்காது. இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு. எங்க பசங்க, வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பசங்க போராடினா கேஸ் வரும்னு தெரியும், போராடினா வெளிநாடு போக முடியாதுன்னு தெரியும், கேஸ் வந்தா வெளிநாடு போக முடியாதுன்னு தெரியும். இருப்பினும் தன்னெழுச்சியாக போராட்டத்துக்கு வராங்க அப்படின்னா அதற்கான அவசியம், நான் படிச்சுட்டும் சும்மா தான் இருக்கிறேன், நான் போராட்டத்துல கலந்துக்கிறேன், கைது பண்ணாலும் பரவாயில்ல, என்னுடைய அடுத்த தலைமுறைக்காக அந்த போராட்டத்தின் வாயிலாக இடஒதுக்கீடு கிடைக்கட்டுமே. அப்படியான ஒரு சூழலில் தான் இந்த சமுதாயம் போராட்டங்களை முன்னெடுக்கிறது. அது அகிம்சை வழிதான் தவிர்த்து இந்த இடஒதுக்கீடு என்கிற ஒரு மிகப்பெரிய விடயத்தை தமிழகத்தினுடைய அரசு வன்னியர்களுக்கு உரிய இடஒதுக்கீடை கொடுத்து விட்டால் இந்த பிரச்சனையே கிடையாது. இதை யாரும் பேச மாட்டாங்க. இதை இவங்கெல்லாம் பேசுவாங்கன்னா சத்தியமா வாய்ப்பே கிடையாது. இதுல இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் வந்து கெட்டிக்காரவங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு பாராட்டை தெரிவிச்சிருவோம். காரணம் என்னன்னா, 12 தான் அமைச்சர் எம்எல்ஏ, 12 13 தான். ஆனா 5-6 அமைச்சரை தட்டி தூக்குறாங்க. அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு முதல்வர், முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, நேர்முகமாகவும் கொடுக்கிறாரு, மறைமுகமாகவும் கொடுக்கிறாரு. அவர்கள் ஸ்டெடியா இருக்கிறாங்க. நாங்க அந்த அமைச்சர் எனக்கு நீ கொடுத்துதான் ஆகணும், என் சமுதாயத்துக்கு தேவையானதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்றதுல மிக தெளிவாக இருக்கிறார்கள். அப்படி இந்த 3 பேரும் இருந்தா நமக்கு இந்த போராட்டத்துக்கு அவசியமே இருக்காது. அப்படி இருப்பாங்களா என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த காணொலிய எல்லாருக்குமே கொண்டு போய் சேருங்க. அவர் கொங்கு தமிழன் அவர்களுக்கு நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுப்போம். மேலும் ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்க, அப்படியே அமைதியா இருக்காதீங்க, தத்தி மாதிரி உட்காந்துட்டு அமைதியா இருக்காதீங்கன்ட்டு ஒரு அறிவுரையை சொல்லுவோம். அது கேட்காது, இந்த காதுங்களுக்கெல்லாம் உரைக்காது. இந்த காணொலியை எல்லார்கிட்டயுமே கொண்டு போயிட்டு சேருங்க. நம்மளை ஒரு வேறு மாதிரியான பிரதிபலிக்கிறான், அதை உடைக்கணும். அது நம்மளால மட்டும்தான் முடியும். நமக்காக எந்த ஊடகமும் பேச மாட்டான். நமக்கு நாம் தான் ஊடகம் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.